இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உன்னத பாட்டு ஒன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே வர வாசிக்கிறோம். என்னை இழுத்துக் கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம். ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார். நாங்கள் உமக்குள் களி கூர்ந்து மகிழுவோம். திராட்சரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம். உத்தமர்கள் உம்மை நேசிக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நேசம் அன்பு எப்பொழுதும் ஒருவரை தள்ளாது, மாறாக அது இழுத்து கொள்ளும். இந்த பொல்லாத உலகத்திலே பொல்லாத சத்துருதான் ஜனங்களை பொய்யான மாய்மாலமான அந்த அன்பை காட்டி கடைசியிலே பாதாளத்தில் தள்ளுகிறவனாய் காணப்படுகிறான். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ தம்முடைய நேசத்தினால் அன்பினால் அவர் இழுத்துக் கொள்ளுகிறவர். போவாஸ் தம்முடைய நேசத்தினால் அன்பினால் ரூத்தை இழுத்துக் கொண்டார். காந்தம் எப்படி இரும்பை தன்னிடம் இழுத்துக் கொள்ளுமோ அதுபோல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத அந்த தெய்வீக அன்பு நம்மை அவரிடம் கிட்டி சேர்க்கும் வண்ணமாக அது இழுத்துக் கொள்ளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவையின் பாதையில் கடந்து செல்லுகிறதான பொழுது அவர் சொன்னதான ஒரு வார்த்தை, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன் என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்ட போது நம்மை அவர் இழுத்துக் கொண்டார், அன்பினால் இழுத்துக் கொண்டார். சிலுவை என்கிறதான அந்த அன்பை நாம் ஒவ்வொரு நாட்களும் நாம் தியானிக்கிறதான பொழுது அந்த அன்பானது இயேசு கிறிஸ்துவிடம் நம்மை இழுத்துக் கொள்ளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான் நமக்கு அநேக மாதிரியை வைத்து தன்னிடம் இழுத்து இழுத்து கொண்டார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது கூட ஒரு முறை சொல்லுகிறார், என்னை பின்பற்றுங்கள் என்று. அப்படிப்பட்ட ஒரு மாதிரியுள்ள வாழ்க்கை அவர் வாழ்ந்தபடி அநேகரை பவுல் கிறிஸ்துவுக்குள்ளாக இழுத்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே யாரும் உங்களை தள்ளுவதற்கு நீங்கள் இடம் கொடாதிருங்கள். தள்ளுவது பிசாசினுடைய சுபாவம், இழுத்துக் கொள்ளுவதோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சுபாவம். இயேசு உங்களை தன்னிடம் இழுத்துக் கொண்ட பிற்பாடு உங்களை விருந்து சாலைக்குள் அழைத்து செல்லுகிறார். விருந்து சாலையில் அநேகருக்கு முன்பாக நீங்கள் அவருடைய மணவாட்டி என்பதை காண்பிக்கும் பொருட்டு அவர் அழைத்து செல்லுகிறவராய் காணப்படுகிறார். விருந்து சாலை ஐக்கியத்தை குறிக்கிறது. கெட்ட குமாரன் மனம் திரும்பி வந்த போது தகப்பன் விருந்து செய்து சந்தோஷப்பட்டார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களோடு கூட பந்தியில் அமர்ந்திருந்தார். ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்ட பிற்பாடு அவருடைய முதல் நாள் ஆண்டவர் அவனோடு கூட ஐக்கியத்தை ஏற்படுத்தி ஓய்ந்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை இழுத்துக் கொள்வது எதற்காக வென்றால், நாம் அவரோடும் அவர் நம்மோடும் ஐக்கியத்தை வளர்த்துக் கொள்வதற்காக என்பதை நாட்களை தேவனுடைய பிள்ளைகள் நாம் ஒவ்வொரு நாட்களும் புரிந்து கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை இழுத்துக் கொள்ளுகிற இயேசுவினுடைய இந்த அன்பு, அது மாசற்ற அன்பு, அது தெய்வீக அன்பு, அது மாறாத அன்பு. அந்த அன்புக்கு அடிபணிந்தவர்களாக அவருடைய திருப்பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய திருப்பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்பது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து நமக்கு காண்பித்த மாதிரியின்படியே அவரை போலவே நாம் வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்ய இந்த ஆண்டிலே ஒரு வருஷம் கூட நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்முடைய அன்பு அப்பா, அதை இழுத்துக் கொள்ளுகிற அன்பு, உம்முடைய அன்பு நேசம் ஆண்டவரே, உம்மோடு கூட சேர்த்துக் கொள்ளுகிற ஒரு தெய்வீக அன்பா இருக்கிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உலகத்தில் காணப்பட்ட எங்களை கல்வாரி சிலுவையில் ஆண்டவரை நீர் சிந்தின இரத்தத்தினால் நீர் எங்களுக்காய் தம்மை தாமே அர்ப்பணித்தது நிமித்தமாக உம்மோடு ஒன்றித்து வாழும்படியான அந்த பாக்கியத்தை தந்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்திலே அநேகர் ஆண்டவரை உம்மை அறியாமல் காணப்படுகிறார்கள். அவர்கள் எல்லாரையும் ஆண்டவரை உம்மோடு சேர்க்கத்தக்கதான ஒரு கிருபைகளை தேவன் இந்த நாட்களில் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பீராக. உம்முடைய மாசற்ற அன்பு, உம்முடைய தெய்வீக அன்பை எடுத்து சொல்லி ஆண்டவர் அந்த அன்போடு கூட கூட்டி சேர்க்க, அந்த அன்போடு கூட கட்டப்பட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து தகப்பன் வழி நடத்துங்க. இதை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் அன்பு.